ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு ஜெயிலர் சக்ஸஸ்ல என்னென்னலாம் கிடைக்கணுமோ அது ஒரு பக்கம் கிடைச்சிருக்கு. Dhanush ஓட அடுத்த ப்ராஜெக்டோட ஹீரோயின் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல், Malayalam ஹீரோயின் ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு விபரீதம் அப்படின்ற கணக்குல இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. ஸோ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Dhanush ஓட இப்போ வந்து அவர் டைரக்ட் பண்ற படம் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்காரு. இந்த படம் முடிச்சோன்னே அடுத்த ஒரு படம் நடக்க போறாரு பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஒரு ஹிந்தி படம் பேஸ் பண்ண படமா இருக்க போது அதுல ஹீரோயினா வந்து கீரா அத்வானி அப்படின்றவங்கள செட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட போட்டோ பார்த்துங்க. ஸோ நிறைய பேர் அவங்கள பார்த்துருப்பீங்க, ஹிந்தி படம்லாம் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களும் Dhanush தான் பேர் பண்ண போறாங்கன்ற மாதிரி இப்போ ஒரு அஃபிஷியலான நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீரே இஷ்கே மெயின் அப்படின்றது தான் படத்தோட பேர். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இல்லை டிசம்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஆஃப் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்க. மெயினாக எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் தான் அந்த ஷூட்டிங் ஷெடியூல்லாம் போட்டிருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ நவம்பர் இல்லை டிசம்பர்ல வந்து அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் மொதல் அப்டேட். நம்பர் 2 என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு வந்து ஜெயிலர் சக்சஸ்ல ஒரு பக்கம் மிகப்பெரிய பங்கு அனிருத்துக்கு தான் இருக்கு. அந்த மியூசிக்காக இருக்கட்டும், அந்த பிஜிஎம்மா இருக்கட்டும், அந்த குக்குமுக்கெல்லாம் வேற லெவலில் அந்த பிஜிஎம் இருந்தது. ஸோ அந்த படத்துல அந்த பிஜிஎம் மிகப்பெரிய பூஸ்டா இருந்தது ஜெயிலருக்கு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஜினிகாந்த் கொடுத்தாச்சு, டேரக்டர் கொடுத்தாச்சு, அடுத்த மியூசிக் டைரக்டர் வரணும்ல. ஸோ அந்த ப்ராஃபிட்ல எந்த ஒரு பங்கோ அதை வந்து அனிருத் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெல்சன் எந்த கார் கொடுத்தாங்களோ அதே மாதிரி போர்ச்சுகீஸ் காரும் அனிருத் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ங்க. ஸோ இப்போதைக்கு இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் ஜெயிலர் அப்படின்றத எல்லாரும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் சக்சஸ்ல இருக்காரு. அடுத்து அனிருத் வேற ஜவான் வருது, அது மிகப்பெரிய ஹிட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற. மூணாவதா பாத்தீங்கன்னா Tovino Thomas, Malayalam actor. So எந்த படத்துல நடிச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா மின்னல் முரளின்ற ஒரு படத்துல வந்து ஹீரோவா பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸோ 2018 ஃப்ளட்டை பேஸ் பண்ண மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும், அதுலேயும் வந்து ஹீரோவா பண்ணியிருப்பாரு. அவர் வந்து இப்போ ஒரு படம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம்ன்ற படத்துக்கான ஷூட்டிங் நடந்துட்டு இருக்க டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல ஆயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லெக் எல்லாம் இன்ஜுரி ஆயிருக்கு. 2 வீக்ஸ் டைம் எடுக்கணும், பெரிய பாதிப்புலாம் இல்லை. 2 வீக்ஸ் டைம் எடுத்து ரெஸ்ட் எடுத்தால் அதெல்லாம் சரியாயிரும்ன்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக அந்த மலையாளம் சைடில் பேச பொருளாக இது ஒரு பக்கம் இருக்கு. நாலாவதா பார்த்தீங்கன்னா கபில் தேவ் ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ், அந்த கிரிக்கெட் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி. ஸோ அப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன், அந்த பாண்டிங்கை பொறுத்து ஒரு ஸ்டோரி வரப்போகுது. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு 7 மணிக்கு ரிலீஸ் ஆக போது. அந்த போஸ்டர் பார்த்துட்டு நீங்க என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரோட புதுசா ஒரு லுக்கு கிடைச்சிருக்கு. 2 போட்டோ லீக் ஆயிருக்கு. ஸோ அதுல அடுத்த படத்தோட டேரக்டரும் எஸ்டிஆர் பேசுற மாதிரி தான் அந்த போட்டோஸ்லாம் இருக்கு. லுக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு. மாநாடுக்கு அப்புறம் எஸ்டிஆரோட பீக் ஏறிட்டே போகுது. அடுத்த படத்துலயும் அந்த பீக்கை வந்து கண்டினியூ பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஆறாவதா பார்த்தீங்கன்னா சாலார் படம் வந்து இப்போ செப்டம்பர் 28 ரிலீஸ் ஆகும் நான் சொல்லியிருந்தேன், போஸ்ட்போன் ஆகும்ன்றதையும் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி ஜனவரி 2024ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி, ஸோ கரெக்டாக பொங்கலுக்கு முன்னாடி பிளான் பண்ணுறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த டைம்ல தமிழ் சினிமாவில் என்ன படம் வரப்போகுது அப்படின்றது தெரியல. பிரபாஸோட ஒரு மிகப்பெரிய அடுத்த படம்னா அது ஒரு படமா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு கிடைச்ச சினிமா ரிலேட்டட் நியூஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வேற எதனா கமெண்ட்ஸ்ல இந்த வீடியோவில் இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு எதனா தோணுச்சா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.